ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சுட சுட தோசை, வெங்காய நெய் தோசை. வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்படியே மலை சாரல் மாதிரி போட்டாச்சு. உங்களுக்கு தேவைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. எனக்கு நெய் பிளேயர் ரொம்ப பிடிக்குன்றதுனால நெய் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு எண்ணெய் கூட ஊற்றிக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான நெய் தோசை ரெடி ஆகிக்கிட்டே இருக்குது. இப்போ தோசை கரண்டியை வச்சு அப்படியே நல்லா அழுத்தி விடுங்க. அப்போ தான் அந்த வெங்காயம்லாம் அந்த தோசை மாவில் அப்படியே நல்லா அழுத்தமாக நல்லா வெந்து வரும். இப்போது ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை மெதுவாக அப்படியே திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். இப்போ இன்னொரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சுட சுட வெங்காய நெய் தோசை ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை மூக்கல்ல சுண்டல், புதினா சட்னி. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான். உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மழைக்கு சுட சுட என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.